Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு ஆரோக்கியமான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அரிசி சேர்க்காம kondakadalai idli நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னியும் சின்ன வெங்காய கார சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த இட்லிக்கும் சட்னிக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இட்லியும் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த இட்லியும் சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இட்லி செய்கிறதுக்கு நம்ம ஊற வச்சுக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு கொண்ட கடலைக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை கொண்ட கடலையும் சேர்த்துக்கலாம். அதே போல் உளுந்தும் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். நல்லா கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி விட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நைட்டு ஊற வைக்கிறேன், நாளைக்கு காலையில் அரைப்பேன். இதே போல் நம்ம நல்லா ரொம்ப நாளை ஊற வச்சுட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டு வரும். நல்லா ஊறட்டும். கொண்டக்கடலை வந்து நல்லா ஊறி வரணும். அதுக்காக தான் ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள் நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணிலாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். இதை வந்து கிரைண்டர்லேயும் நீங்கள் அரைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் கொஞ்சமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்க போகிறேன். தண்ணிலாம் வடித்து சேர்த்து திரும்ப நல்ல தண்ணி விட்டு அரைச்சிக்குங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. எந்த பக்குவத்துக்கு நல்லா நைஸாக வருதோ அது வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. நான் 2 பேட்சாக மாவை அரைச்சி சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணியும் கழுவி சேர்த்துருக்கேன். இதுலேயே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பால் நீங்கள் கொண்டக்கடலை எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்குங்க. ரவையை சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. நம்ம இட்லி மாவு எப்படி கரைச்சி வைப்போமோ அதே போல் நல்லா கலந்து வச்சுக்கணும். நல்லா மாவு கரைச்சதுக்கு அப்புறம் ஒரு தட்டுப்பட்டு மூடி நல்லா இதை ஒரு 8 மணி நேரம் கிட்ட புளிக்க வச்சு எடுத்துப்போம். மாவு நல்லா இது போல் கரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ மாவு புளிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ மாவு பாருங்கள் நல்லாவே புளிச்சு வந்துருச்சு. நல்லா கரைச்சி விட்டுருவோம். மாவை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. மாவு கொஞ்சம் உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலந்துக்குங்க. நம்ம ரவை சேர்த்ததுனால மாவு கொஞ்சம் திக்காக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. எனக்கு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு இருக்குது, அதனால் நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இட்லியை ஊற்றிக்குவோம். துணி போட்டும் இட்லி ஊற்றலாம். ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா வரும். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி வேக வச்சுக்குவோம். ஹை ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா வெந்து வந்துடும் இட்லி. இப்போ இட்லி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நம்ம சட்னி அரைச்சிருவோம்.
இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இதுலேயே ஒரு 40 சின்ன வெங்காயம் உரிச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காய சட்னி ரொம்பவே அருமையாக இருக்குங்க இந்த kondakadalai idliக்கு. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 15 பூண்டு பல் உரிச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் பச்சையாக தான் நம்ம அரைக்க போகிறோம், எதுவுமே வந்து நம்ம வதக்க வேணாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். நல்லா அந்த வெங்காயம் தக்காளி பழத்தில் உள்ள அந்த தண்ணியே போதும். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். சட்னியை மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணியும் கழுவி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் தான் இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்குங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ கடுகு உளுந்து பொரிஞ்சோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அந்த எண்ணெய் சூடாக இருக்கிறதப்பே நம்ம வந்து தாளிப்பை சேர்த்துடணும். அப்போ தான் அந்த சட்னியில் பச்சை வாடை இல்லாமல் சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கார சட்னி ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அடுத்து கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு பார்த்திங்கன்னா தாளிப்பு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா இதை வதக்கி எடுத்துக்குவோம். பச்சை மிளகாயும் இஞ்சியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற வச்சு எடுத்துக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதிலேயே சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து வதக்க வேணாம், அப்படியே பச்சையாக சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். அவ்வளோதான், சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இந்த கொத்தமல்லி சட்னியும் பார்த்திங்கன்னா சிறுதானிய இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கொள்ளு இட்லி கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்குவோம்.
எப்போதும் சட்னி எப்படி தாளிப்போமோ அதே போல் தான். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். இப்போ கடுகு உளுந்து பொரிஞ்சோன்னே ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குவோம். இப்போ தாளிப்பை நம்ம சட்னி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், கொத்தமல்லி சட்னி ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ரெண்டு சட்னியும் இந்த இட்லிக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. இட்லி பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல் சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இட்லியை எடுத்துக்குவோம். இட்லி வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, இப்போதைக்கு நம்ம எடுக்க முடியாது. கொஞ்சம் அது சூடு குறையட்டும், அதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், இட்லி நல்லாவே ஆறிடுச்சு. கரண்டி நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா நல்லா அருமையாக வரும். இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இட்லி மட்டும் இல்லை, இந்த மாவில் தோசையும் ரொம்ப அருமையாக வரும். பணியாரம் செய்யலாம், ஊத்தாப்பம் செய்யலாம், எல்லாமே செய்யலாம் அந்த மாவை வச்சு. நான் தோசையும் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கல் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்து நல்லா மெல்லிசாவே நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா ரோஸ்ட்டு சூப்பராக வரும் இந்த மாவில். இப்போ நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். இதிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இப்போ திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்குவோம். தோசையும் பாருங்கள் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கொண்டக்கடலை தோசையும் சூப்பராக அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்னது போல் சொன்ன பக்குவத்தோடு இந்த kondakadalai idliயும் இந்த ரெண்டு வகையான சட்னி ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் சிறுதானிய இட்லி ரெசிபி நிறைய போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.